Hi students, welcome to Chennai I A S Academy Vellore. இன்னைக்கு நம்ம குரூப் ஃபோரை படிக்கும்போது இந்தந்த விஷயத்தை மட்டும் ரொம்ப ஃபோக்கஸ்டாக படித்தா போதும். அதுவும் ஜிஎஸ்க்கு. ஓகே, நான் மேக்ஸ் பற்றி பேசல, தமிழ் பற்றி பேசல, ஜிஎஸ்ல கேட்கக்கூடிய எழுபத்தஞ்சு கேள்விகளில் உதாரணத்துக்கு நீங்கள் இப்போ தான் ஒரு சில பேர் படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. அது நான் இப்போ லாஸ்ட் இயரே படித்தேன், ஆனால் இப்போ தான் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் ரொம்ப நாள் கழிச்சு அப்படிங்கிறவங்க எழுபத்து தமிழில் நிறைய பேர் ஃபோக்கஸ் பண்ணி படிப்பீங்க, ஜிஎஸ் விட்டுருவீங்க. எழுபத்தஞ்சு மார்க்குக்கு குறைந்தபட்சம், ஓகேங்களா, குறைந்தபட்சம் நான் சொல்றது ஓகேங்களா, அறுபதாவது அடிச்சாகணும். ஓகேங்களா, குறைந்தபட்சம் அறுபதாவது அடிச்சாகணும். ஏன்னா தமிழ்ல ஒரு அஞ்சு டு பத்து போகுது, இங்க ஒரு மேக்ஸ்ல ஒரு ரெண்டு மூணு போகுது, இங்க ஒரு பதினஞ்சு போகுது அப்படின்னு நான் சொல்றேன். குறைந்தபட்சம் தான் அறுபது பிளஸ்ங்கிறத டார்கெட் பண்ணிக்கணும். ஓகேங்களா, இப்போ நம்ம நம்ம இங்க இப்போ நான் கொடுத்துருக்கிறது எல்லாமே தமிழிலே பார்த்துருப்பீங்க. ஜிஎஸ்ல ஒவ்வொரு யூனிட்லையும் இந்தந்த விஷயத்தை மட்டும் படிச்சா போதும். ஓகேங்களா, ஜிஎஸ்ல இருக்கிற ஒவ்வொரு விஷயத்திலையும் இந்தந்த விஷயத்தை மட்டும் படிச்சா போதும் அப்படிங்கிற அளவுக்கு பண்றோம். இந்த மட்டும் படிச்சீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி பிளஸ் டார்கெட் பண்ணி அடிச்சிடலாம். மீதி கொஞ்சத்துக்கு கொஞ்சம் கரண்ட் அஃபேர்ஸோ மீதி இதை நீங்க தான் படிக்கணும். ஓகேங்களா, ரைட்டா? இப்போ பார்க்கலாமா ஒவ்வொரு யூனிட்லையும் எந்தெந்த பகுதிங்கிறத நான் சொல்றேன். ஓகேங்களா, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதோடைய பிடிஎஃப் நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் நான் ஜென்ரல் சயின்ஸ் எடுத்திருக்கேன். மொத்த ஜென்ரல் தமிழ்ல நான் சொல்லிடுறேன், இங்கிலீஷ்ல பிடிஎஃப்ல இருக்கு பார்த்துக்கோங்க. பொது அறிவியலை பொறுத்த வரைக்கும் மொத்தம் கேட்கறதே ஐந்து கேள்விகள் தான். நான் திருப்பியும் சொல்லிட்டேன், கேட்கறதே ஐந்து கேள்விகள் தான். ஒவ்வொரு டாபிக் ஒரு கேள்வி போட்டாலே எக்ஸ்ட்ரா தான் டாபிக் வருது. ஆனால் அப்படி கேட்க மாட்டாங்க. ஏன்னா நான் சிலபஸ்ல கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட டாபிக் இருக்கும். ஆனால் நான் கம்ப்ரைஸ் பண்ணி நான் எட்டு டாப்பிக்காக கொடுத்துருப்பேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து, கிட்டத்தட்ட அந்த டாபிக் வருது. ஓகேங்களா, இப்போ கம்ப்ரைஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கு. நிறைய இருக்கிற டாபிக், தேவையில்லாத டாபிக் இதெல்லாம் மேக்ஸிமம் கொஸ்டின் வராது அப்படிங்கிற டாபிக் எல்லாம் டெலீட் பண்ணிட்டு கொடுத்துருக்கோம். அந்த ஒரு சில அறிவியலில் பார்க்கும்போது இயக்கவியல், பொது அறிவியல் விதிகள், ஓகேங்களா, ஜென்ரல் சயின்டிஃபிக் லாஸ் படிச்சுக்கோங்க. அப்புறம் லைட் அண்ட் சவுண்ட், ஒளி அண்ட் ஒளி, அதை படிச்சுக்கோங்க. அடுத்து ஹீட், வெப்பம், அணுக்கரு இயற்பியலின் அடிப்படை கோட்பாடுகள், அப்புறம் வந்து தனிமங்களும் சேர்மங்களும். இது ரொம்ப முக்கியமானது அமிலங்கள், காரங்கள், உப்புகள். நான் முக்கியமானதையும் சொல்றேன், அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா, அமிலங்கள், காரங்கள், உப்புகள். ஓகே, இந்த டாபிக் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. அடுத்து முக்கியமான டாபிக் இந்த பாலிட்டி, அப்புறம் யூனிட் சிக்ஸ் தான் கடைசி சொல்றேன், அதான் ரொம்ப முக்கியம், அதை நான் கடைசியாக பார்த்துக்கோங்க. அடுத்து ஊட்டச்சத்து, அடுத்து உடல்நலம் மற்றும் சுகாதாரம், மனித நோய்கள். இந்த மூணையும் நான் ரெண்டையும் ஒரே வைக்கிறேன், முக்கியம். ஓகேங்களா, அப்புறம் சுற்றுச்சூழல் சுற்றுச்சூழல் அறிவியல், கரண்ட் அஃபேர்ஸ் இதுலையும் வருது. கேட்கறதே ஐந்து கேள்விகள் தான். அப்போ கரண்ட் அஃபேர்ஸுக்கு ஒரு கேள்வி தான் என்னையை பொறுத்த வரைக்கும் கேட்கலாம். ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் அல்லது கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஏதாவது சம்ஸ் கேட்கலாம். வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். குரூப் டூ குரூப் ஒன் அதிகமாக இருக்கிறாங்க, நம்ம குரூப் ஃபோர்ல கொஞ்சம் கம்மி தான். இருந்தாலும் முக்கியமான சம்ஸை பார்த்து வச்சுக்கோங்க. இது அஞ்சு மார்க். ஓகேங்களா, ரைட்டா? அடுத்து போலாமா?
அடுத்து பாருங்க ஜாகிரபி. எப்படி சயின்ஸ்ல ரொம்ப கொஸ்டின் கம்மியோ அதே மாதிரி ஜாகிரபிலையும் வெறும் அஞ்சே மார்க் தான் கொடுத்துருக்காங்க. அஞ்சு கொஸ்டின் தான் கேட்கவே போறாங்க. ஓகேங்களா? அஞ்சு கொஸ்டின் தான் கேட்கவே போறாங்க. மார்க் இல்லை, அஞ்சு கொஸ்டின். ஓகேங்களா? அதில் இயற்கை அமைவுகள்ல இருந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. ஆறுகள் ரொம்ப முக்கியம். கம்பல்சரி என்னைய பொறுத்த வரைக்கும் ஒரு கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். ரிவர்ஸை பற்றி ஒரு கொஸ்டின், ரிவரை பற்றி மொத்தமாக படிச்சுக்கணும். எங்கே ஆரிஜின் ஆகுது, எவ்வளோ நீளம், என்னென்ன என்னென்ன ஸ்டேட்ஸில் ஃப்ளோ ஆகுது, அதோடைய கிளை நதிகள் என்ன, முடிஞ்சால் ரைட் பேங்க் தனியாக லெஃப்ட் பேங்க் தனியாக படிச்சுக்கோங்க. அடுத்து மண் டாபிக் படிச்சுக்கோங்க, கேள்வி வந்திருக்கு. காடுகள் வன உயிர்கள் கொஞ்சம் முடிஞ்சா படிச்சுக்கோங்க. வேளாண் முறைகள் பார்த்துக்கோங்க. ஒரு அடுத்து ரொம்ப முக்கியமானது போக்குவரத்து மற்றும் தகவல் தொடர்பு கமா. ஓகேங்களா? டிரான்ஸ்போர்ட் அண்ட் கம்யூனிகேஷன் ரொம்ப முக்கியம். அடுத்து தமிழ்நாடு மற்றும் இந்தியாவின் மக்கள் தொகை அடர்த்தி மற்றும் பரவல். ஓகேங்களா? இவ்வளவுதான் வந்து புவியியலுடைய டாபிக்ஸ். ஓகேங்களா? அஞ்சே மார்க் தான். அதுக்கேற்ற மாதிரி ஒரு ரெண்டு டாபிக்ல கம்பல்சரி ஒரு கொஸ்டின் வந்துடும். ஓகேங்களா? இன்னும் ரெண்டு மூணு டாபிக்ல விட்டுருக்கேன். ஏன் அப்படின்னா கொஞ்சம் கேள்விகள் இருந்து வர்றதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி தான். Weather, climate, monsoon, rainfall, okay, இதெல்லாம் கொஞ்சம் கம்மி, லிமிட் பண்ணி தான் கொடுத்துருக்கு. இதை மட்டும் ஓரளவுக்கு நீங்கள் படிங்கன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அடுத்து ஹிஸ்ட்ரி அண்ட் ஐஎன்எம். ஓகேங்களா? வரலாறு மற்றும் இந்தியாவின் தேசிய இயக்கம். அதுல இருந்து மொத்தமா பத்து கேள்வி கேட்குறாங்கன்னா இப்போ ஹிஸ்ட்ரியில எவ்வளோ சார் கேட்பாங்க, ஐஎன்எம்ல எவ்வளோ சார் கேட்பாங்க, அஞ்சு அஞ்சு ஈக்குவலாக கேட்பாங்களா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. மேபி அஞ்சு அஞ்சு கேட்கலாம், இல்லைன்னா இங்க நாலு இங்க ஆறு கேட்கலாம், இல்லைன்னா இங்க ஆறு இங்க நாலு கேட்கலாம். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் மாறி வந்திருக்கு. ஐஎன்எம்ல ஒரு சில டைம் கம்மியான கேள்வியும் ஹிஸ்ட்ரியில் அதிகமான கேள்வியும் வந்திருக்குது ஒரு சில எக்ஸாம்ல. அப்படி பார்க்கும்போது ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் சிந்துவெளி நாகரிகம், டெல்லி சுல்தான், முகலாயர், மராத்தியர், இந்த நாலு டாபிக் படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? கம்பல்சரி ஒரு மூணு அல்லது நாலு கொஸ்டின் கிட்ட அடிக்கலாம். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா ஐஎன்எம்ல ஆங்கிலேயருக்கு எதிராக தொடக்க கால எழுச்சிகள். ஓகேங்களா? இதுல pulithevar கட்டபொம்மன் டாபிக் யூனிட் சிக்ஸ்ல வந்துடும். இங்க வந்து ரிவோல்ட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சந்தால் கலகம், கோல் கிளர்ச்சி, முண்டா கிளர்ச்சி, இந்த மாதிரி நிறைய கிளர்ச்சிகள் வரும் பார்த்துருக்கீங்களா? அதை பத்தி படிச்சுக்கோங்க. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ், அவ்வளோதான். அந்த ஒரு டாபிக்லேயே மொத்தமாக அடங்கி போச்சு, ஃபுல்லாத்தையும் படிச்சுதான் ஆகணும். அப்புறம் லீடர்ஸ், லீடர்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏழு எட்டு லீடர்ஸ் கொடுத்தாங்க. நான் கொஞ்சம் லீடர்ஸ் கம்மி பண்ணியிருக்கேன். அந்த ஒரு சில அம்பேத்கர் படிச்சாகணும், பகத்சிங் படிக்கணும், ரவீந்திரநாத் தாகூர் படிக்கணும், மகாத்மா காந்தியை படிக்கணும், மகாத்மா காந்தியை, மௌலானா அபுல் கலாம் ஆசாத், சுபாஷ் சந்திர போஸ், இந்த லீடர்ஸ் கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து தமிழ்நாடு விடுதலை போராட்டத்தின் பல்வேறு முறைகள், இயக்கங்கள், இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு, இது ஹிஸ்டரியோட ரிலவன்ட் டாப்பிக்காக வரும். ஓகேங்களா? இவ்வளோ டாபிக்ஸ் கொஞ்சம் இந்த யூனிட்ல ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. சால்ட்டா பத்துக்கு ஒரு எட்டு அல்லது ஏழு கேள்வி அடிச்சுக்கலாம். ஓகேங்களா? ரைட்டா? அடுத்து போலாமா? அடுத்த கொஸ்டின் பாரு, அடுத்த யூனிட் பாருங்க. அடுத்த யூனிட் ரொம்ப முக்கியமான யூனிட் பாலிட்டி. அப்படி பதினஞ்சு மார்க் கேட்குறாங்கப்பா, இப்படி லட்டு மாதிரி தூக்கலாம். ஓகேங்களா? இந்த நிஜமா மற்ற யூனிட்டை கூட நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஆனால் இந்த யூனிட்டை தான் அழகாக தூக்கிடலாம். இந்த யூனிட் தான் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு இந்த டாபிக்ல தான் பதினஞ்சு கேள்வி கேட்குறாங்க. கொடுத்துருக்கிறத படிங்க, அசால்ட்டாக பன்னெண்டு பதிமூணு கொஸ்டின் அடிக்கலாம். ஓகேங்களா? எப்பவுமே அந்த மாதிரி தான் வருது. அரசியலமைப்புடைய முகவுரை, பிரியாம்பிள், அப்புறம் அடிப்படை உரிமை, அடிப்படை சரி அரசின் நிர்வாக நெறிமுறை கோட்பாடுகள், ரெண்டு பேர் ரொம்ப முக்கியம். எப்பவுமே கொஸ்டின் வரும். பதினஞ்சு கொஸ்டின் சொல்லும் போது கன்ஃபார்ம் ரெண்டுல இருந்து ஒவ்வொன்று கொஸ்டின் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அடுத்து நான் இந்த ஒன்றிய நிர்வாகம் அப்படிங்கிற விஷயத்தை நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அட்மினிஸ்ட்ரேஷன். அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லும்போது அதில் பிரசிடென்ட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கவர்னரு, அதான் மாநில நிர்வாகம்னா கவர்னரு, இது அல்லாமல் அதுக்குள்ளேயே இருக்கக்கூடிய A G I, attorney general of India, C A G, இது மாதிரி எல்லா விஷயமும் அதுக்குள்ளேயே அடங்கிடும். அதுலேருந்து கொஸ்டின் வரலாம். ஏன்னா இப்போ ரீசெண்டாக கவர்னருக்கும் மாநில முதலமைச்சருக்கு இருக்கக்கூடிய மோதல் போக்கு நிறைய விஷயம் இருக்கிறதுனால கொஸ்டின் எதிர்பார்க்கலாம் அதுலேருந்து. அடுத்து உள்ளாட்சி அமைப்பு, பஞ்சாயத்து ராஜ் முக்கியம், கன்ஃபார்ம் போட்டு வச்சுக்கோங்க. கேள்வி வராமல் இருக்கவே இருக்காது. ஓகே, ஒன்று இல்லை ரெண்டு கொஸ்டின் கன்ஃபார்ம். ஓகேங்களா? அடுத்து மத்திய மாநில அரசு உறவுகள்னா ஆர்டிகல்ஸ் படிச்சுக்கோங்க, கமிஷன்ஸ் படிச்சுக்கோங்க. Sarkaria commission, Rajamannar commission, A R C administrative reform commission, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அனந்தபூர் சாஹிப். ஓகே, இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குது, ஒரு நான் எட்டு இருக்கும். ஓகே, அதை பற்றி படிச்சுக்கோங்க. அடுத்து எலெக்ஷன்னா எலெக்ஷன் கமிஷனு, எலெக்ஷன் ரிஃபார்ம்ஸ் படிச்சுக்கோங்க. தகவல் அறிவு உரிமை சட்டம், பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல், நுகர்வோர் பாதுகாப்பு, மனித உரிமைகள், இதெல்லாமே சேர்த்து ஒன்று அல்லது ரெண்டு கொஸ்டின் வரலாம். ஓகேங்களா? அப்படி இப்படின்னு பார்க்கும்போது கன்ஃபார்ம் இந்த டாபிக் மட்டுமே மேக்ஸிமம் கவர் ஆகும். நிறைய விஷயத்தை நான் விட்டுருக்கேன். உதாரணத்துக்கு மாநில சட்டமன்றம் எல்லாம் விட்டுருக்கோம், மாநில பா மத்திய பாராளுமன்றம் டாபிக் விட்டுருக்கோம். அப்புறம் வந்து இந்த இடம் இருக்கக்கூடிய அந்த நிதி பகிர்வு, அது எக்கனாமிக்ஸ் வரும். இது இன்னும் ரெண்டு மூணு டாபிக் அடியில் இருக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு டாபிக் படிச்சிருக்கோம். இது சம்மந்தமான கரண்ட் அஃபேர்ஸை கொஞ்சம் பேசிக்காக பார்த்துக்கோங்க, இம்பார்ட்டன்ட் லாஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. அடுத்து ரொம்ப இம்பார்ட்டண்டான யூனிட்டு நம்மளுடைய என்ன சொல்றது எக்கனாமிக்ஸும், அப்புறம் வந்து யூனிட் நயனா முதல் இருந்ததுல தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம், இந்த டாப்பிக்கும் சேர்த்து கொடுத்துருக்கேன். இதில் என்னெல்லாம் படிக்கணும்னா ஐந்தாண்டு திட்ட மாதிரிகள் எப்பவுமே ஒரு கொஸ்டின் வருது. அதுவும் இருபது கொஸ்டின் கேட்குறாங்கன்னா இதுலேயும் அதே மாதிரி தான் பத்து பத்து கேட்கலாம், அப்படி இல்லைன்னா எட்டு, இதில் பன்னெண்டு கேட்கலாம். ஏன்னா நமக்கு யூனிட் நயன், அதாவது தமிழ்நாடு நிர்வாகம் அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கல்ல, அந்த வரிசையில் ஐந்தாண்டு திட்ட மாதிரி, திட்டக்குழு, நிதி ஆயோக் கேட்கலாம். ஓகேங்களா? இது ஃபுல்லாகவே ஆக்சுவலாக ஒரே டாபிக் தான், ரெண்டும் சேர்த்து ரெண்டு அல்லது மூணு கொஸ்டின் வரலாம். அடுத்து வருவாய் ஆதாரங்கள் அப்படின்னு சொல்றேன், இது ஃபுல்லாக ஒரே டாபிக், டாக்ஸ் அப்படின்னு ஒரு டாபிக் உள்ள முடிஞ்சிருது, வருவாய் ஆதாரங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்திய ரிசர்வ் வங்கி, ரிசர்வ் பேங்க்னா ரிசர்வ் பேங்க் மட்டும் படிக்காம பேங்கிங் சிஸ்டம் மொத்தத்தையும் படிச்சுக்கோங்க, ரிசர்வ் பேங்க். அடுத்து நிதி ஆணையம், ஃபினான்ஸ் கமிஷன் ரொம்ப முக்கியமானது. இது நம்ம பாலிட்டி ரிலேட்டடாக டாப்பிக்காக பார்க்கறத விட finance commission economy related topics தான் பார்க்கணும். ஓகேங்களா? அடுத்து சரக்கு மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டி, அதை படிச்சுக்கணும், ரொம்ப முக்கியம். அடுத்து பொருளாதார போக்குகள் மற்றும் வேலைவாய்ப்பு உருவாக்கம், இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் விட்டுக்கோங்களேன். ஓகேங்களா? ஆடாக இருக்கு, கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் விட்டுக்கோங்க. அடுத்து நில சீர்திருத்தம் வேளாண்மை, இது கொஞ்சம் கேள்வி வருது, அப்பப்போ வருது. ஓகேங்களா? லேண்ட் ரிஃபார்ம்ஸ் பற்றி, இந்த ஜமீன்தாரி இதை பற்றி, அப்புறம் வந்து அந்த டெனன்சி குத்தகை நில சட்டம் அது சம்மந்தமானது, லேண்ட் ரிஃபார்ம்ஸ்னா என்னென்ன, அதோடைய அப்ஜெக்டிவ் என்ன, அதெல்லாம் கேட்டிருக்காங்க இதுக்கு முன்னாடி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஊரக நலன்சார் திட்டங்கள் கன்ஃபார்ம் ஸ்கீம்ஸ், பழைய ஸ்கீம்ஸையும் படிங்க, புது ஸ்கீம்ஸும் படிங்க. நான் பாருங்க எந்த யூனிட்லையும் நடப்பு நிகழ்வு நான் சொல்லவே இல்லை பாருங்க, பாலிட்டிலையும் சொல்லலை, சயின்ஸில் கூட நான் சொல்லலை, ஜாகிரபிலையும் சொல்லலை. ஆனால் இதில் மட்டும் கொடுத்துருக்கேன். ஏன் அப்படின்னா எக்கனாமி தொடர்பான நடப்பு நிகழ்வுகளும் ரொம்ப முக்கியம் நமக்கு. யூனிட் நைன் அந்த தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் தொடர்பான நடப்பு நிகழ்வுகளும் முக்கியம். ஓகேங்களா? தமிழ்நாட்டின் கல்வி மற்றும் நல்வாழ்வு முறை. ஓகே, இதை தமிழ்நாட்டுடைய எஜுகேஷனையும் ஹெல்த் சிஸ்டத்தையும் ரொம்ப நல்லா படிச்சுக்கணும். ஸ்கீம்ஸ், ஏகப்பட்ட ஸ்கீம்ஸ் கடந்த மூணு வருடங்கள் அதிகமான ஸ்கீம்ஸ் இருக்கும். புதுமை பெண், தமிழ் புதல்வன், இல்லம் தேடி கல்வி, ஓகே, இது அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மகளிர், அதான் விடியல் பயணம், இந்த மாதிரி ஸ்கீம் இருக்கு. ஸ்கீமோடைய அப்ஜெக்டிவ், டேட்டு, அது என்ன டிபார்ட்மெண்ட் கீழே வருது எல்லாமே படிச்சுக்கணும். ஓகே, அடுத்து தமிழ்நாட்டின் புவியியல் கூறுகளும் பொருளாதார வளர்ச்சியில் அவற்றின் தாக்கமும். ஓகே, இதை புவியியல் தமிழ்நாடு ஜாகிரபியை பற்றியும் எக்கனாமிக் குரோத்தை பற்றியும் படிக்கணும். அடுத்து நலன்சார அரசு அரசு திட்டங்கள், தற்போதைய சமூக பொருளாதார பிரச்சனைகள். ஓகேங்களா? ரீசெண்டாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ். ஓகேங்களா? தற்போதைய சமூக பொருளாதார பிரச்சனைகளை பற்றி படிக்கிறோம். அடுத்து நடப்பு நிகழ்வுகள். ஓகேங்களா? இவ்வளோ டாபிக்ஸை வந்து நம்ம என்ன செய்யணும், இந்த யூனிட் யூனிட் நம்பர் ஃபைவ் தொடர்பாக நீங்கள் படிச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ யூனிட் ஃபைவ் நல்லா எதிர்பார்க்கலாம். பாலிட்டியை விட அதிகமாக இருக்கு பாருங்க, இருபது கொஸ்டின் கேட்குறாங்க. பாலிட்டியாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு கொஸ்டின் மொத்தமாக சேர்த்து, ஆனால் எக்கனாமியும் யூனிட் இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் சேர்த்து கேட்குறாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் ஸ்கீம்ஸ் நிறைய வரும். கண்டிப்பாக இந்த தடவை ஒரு பத்து ஸ்கீம்ஸாவது எதிர்பார்க்கலாம் கொஸ்டின்ஸில். ஓகேங்களா? அந்த அளவுக்கு இருக்கும். ஏன்னா நிறைய ஸ்கீம்ஸ் கொண்டு வந்தாங்களே, பேர்கள் பாருங்க ஒவ்வொன்றும் எவ்வளோ பேர்கள் இருக்கு. அடுத்து last unit history, culture, heritage, socio political movements in Tamil Nadu. ஓகேங்களா? இருபது கொஸ்டின். இதுவும் அதான் முதல் யூனிட் எயிட்டின் இருந்ததுல இப்போ வந்து இருபது கொஸ்டின்ஸாக கேட்குறாங்க. பார்க்கலாம் என்னெல்லாம் சொல்லிட்டு தமிழ் மீடியத்தில். ஃபர்ஸ்ட் தொல்லியல் கண்டுபிடிப்புகள், ரீசெண்டாக அகழ்வாராய்ச்சி எங்கே பண்ணாங்க, கொஞ்சம் பழைய அகழ்வாராய்ச்சி சம்மந்தமாக படிச்சுக்கோங்க. ஒவ்வொன்றும் என்ன மாவட்டத்தில் இருக்குது, அது என்ன அகழ்வாராய்ச்சி பண்ணாங்க, அகழ்வாராய்ச்சி தொடர்பான வேற என்ன விஷயங்கள்லாம் இருக்குது படிச்சுக்கோங்க. அடுத்து திருக்குறள், ஒரே வாரத்தில் திருக்குறள் முடிச்சிட்டேன். ஆனால் சிலபஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கும். திருக்குறள் மானுடவியல் தொடர்பானது, அரசியல் மற்றும் பொருளாதாரம் தொடர்பான திருக்குறள், இதெல்லாம் படிச்சுக்கணும். ஓகேங்களா? அதுக்கு ஒரு ஒரு அதிகாரம் நிறைய படிக்கணும். ஆல்ரெடி உங்களுக்கு தமிழ்ல ஒரு இருபது அதிகாரம் கொடுத்துருக்காங்கல்ல, அதை கொஞ்சம் படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதை படிச்சுட்டு இதுக்கு வாங்க. ஓகே, அடுத்து விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, வேற வழியே இல்லை, படிச்சுதான் ஆகணும். ஓகே, விடுதலை போராட்டம் தமிழ்நாட்டின் பங்குன்னா pulithevar, கட்டபொம்மன், velunachiyaar ல இருந்து ஆரம்பிக்கணும். அதுதான் ஆரம்பமே. ஓகேங்களா? அங்கிருந்து அப்படியே ஆரம்பிச்சு வேலூர் கழகத்துல ஆரம்பிச்சு அப்படியே தமிழ்நாட்டில் என்னென்ன இயக்கங்கள்லாம் வந்தது, மெட்ராஸ் மகாஜன சபை, மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன், இதை படிக்கணும். அப்படியே வந்தீங்கன்னா நமக்கு தமிழ்நாட்டில் வந்து நடந்த விடுதலை போராட்டத்தை உணர்வுகளை தூண்டிவிட்ட வ உ சி. ஓகே, அப்படியே வரிசையா விடுதலை வாங்கி முடிஞ்ச வரைக்கும் என்ன நடந்ததோ அதை படிச்சுக்கணும். ஓகே, அடுத்து ஆங்கிலத்துக்கு தான் தொடக்கம் ஆயிடுச்சு. இதுதான் velunachiyaar பற்றி படிக்கிறோம். பெண்களுடைய பங்கு, நிறைய பெண்கள் இருக்காங்க. நமக்கு தெரிஞ்சு velunachiyaar மட்டும் தான் பேசிட்டு இருப்போம். velunachiyaar, முத்துலட்சுமி ரெட்டி, அஞ்சலை அம்மாள், அம்புஜத்தம்மாள், ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஓகேங்களா? அப்போ அவங்கள பத்தியும் படிக்கணும். ஒரு பத்து பேர் வருவாங்க. அடுத்து தமிழ்நாட்டின் பல்வேறு சீர்திருத்தங்கள், சீர்திருத்த இயக்கங்கள், மாற்றங்கள் கடைசியா கொடுத்துட்டாங்க. இங்க பாருங்களேன், எங்கேயுமே பெரியார்ங்கிற வார்த்தையோ அண்ணாங்கிற வார்த்தையோ எங்கேயுமே சுயமரியாதை இயக்கம்ங்கிற வார்த்தையோ நீதி கட்சிங்கிற வார்த்தையோ எங்கேயுமே இல்லை. ஆனால் நீங்கள் குரூப் ஒன் சிலபஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தைகள் இருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த அதுல இருந்து கொஸ்டின் வராதா சார் கேட்கக்கூடாது. ஓகேங்களா? ஏன்னா இந்த பல்வேறு சீர்திருத்தவாதிகள் அப்படிங்கிற வார்த்தைக்குள்ள பெரியார் வந்துருவாரு, அயோத்திதாசர் வந்துருவாரு, ஐயா வைகுண்ட சுவாமிகள் வந்துருவாரு. சீர்திருத்த இயக்கங்கள்ல நீதி கட்சி வந்துடும், மற்ற இயக்கங்கள் தமிழ்நாடு சம்பந்தமான இயக்கங்கள் எல்லாமே வந்துடும். மாற்றங்கள்னா எல்லாமே வரதான் போகுது. ஓகேங்களா? பொலிட்டிக்கலாகவும் மாற்றங்களை பார்த்துக்கணும். ஓகேங்களா? ரைட். இதுதான் பார்த்தீங்கன்னா நமக்கு யூனிட் எயிட் தொடர்பான கேள்விகளை படிச்சுன்னா போதும். ஓகேங்களா? இப்போ நல்ல ஒரு டிஸ்ட்ரிபியூஷனாக மொத்தமாக இருந்த சிலபஸை கொஞ்சம் கம்ப்ரைஸ் பண்ணி, ஓகேங்களா, கொஞ்சமாக கம்ப்ரைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். பிடிஎஃப் டவுன்லோடு பண்ணிக்கோங்க, படிக்க ஆரம்பிங்க. இன்னும் படிக்காமல் இருக்காதீங்க. நம்ம அகாடமி சார்பாகவும் அடுத்தடுத்து டெஸ்ட் பேட்செல்லாம் லான்ச் பண்ண போகிறோம். என்னங்கிறத பண்ணலாம். ஓகேங்களா? Thank you.